அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. குபுர், இந்த வழிகேடு கொடிய பீடை எங்கிருந்து ஆரம்பமாகிறது என்று திருக்குர்ஆன் நமக்கு காட்டுகிறது. முதல் வழி மனிதனின் மனதில் தோன்றும் ஆசாபாசங்கள். திருமறை கூறுகிறது, மேலும் அல்லாஹுவின் வழிகாட்டலின்றி தன்னுடைய மன இச்சைகளை மட்டுமே பின்பற்றி வாழ்கின்றவனை விட வழிகெட்டவன் யார்? இத்தகைய கொடுமைக்காரர்களுக்கு அல்லாஹ் ஒருபோதும் நேர்வழி காட்டுவதில்லை. இருபத்தி எட்டு ஐம்பது. எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு மனிதனை அவனது ஆசாபாசங்களே வழிகெடுக்கின்றன என்பதே இந்த இறைவசனத்தின் கருத்து. ஒருவன் தன் ஆசைகளுக்கு அடிமையாகிவிட்டால் இறைவனுக்கு அடிமையாவது சாத்தியமே இல்லை. எந்த செயலில் எனக்கு பணம் கிடைக்கும், எந்த செயலில் எனக்கு கண்ணியமும் புகழும் கிடைக்கும், எந்த செயல் எனக்கு இன்பத்தையும் சுவையையும் கொடுக்கும், எந்த செயலை செய்தால் எனக்கு நல்வாழ்வும் அமைதியும் கிடைக்கும் என்றுதான் அவன் எப்போதும் பார்ப்பான். இவற்றில் எந்த செயலாக இருந்தாலும் அதனை இறைவன் மறுத்தாலும் சரி, அதனைத்தான் அவன் தேர்ந்தெடுப்பான். இவை அல்லாத செயலை செய்யும்படி இறைவன் கட்டளையிட்டாலும் சரி, அவன் அறவே செய்ய மாட்டான். இப்படிப்பட்ட மனிதனுக்கு அல்லாஹ் இறைவனாக இருக்க மாட்டான். மாறாக அவனுடைய மனமே அவனுக்கு இறைவனாகி விட்டது. அவனுக்கு எப்படி நல்வழி கிடைக்க முடியும்? இதே கருத்து திருக்குர்ஆனில் வேறொரு இடத்தில் பின்வருமாறு விளக்கப்பட்டிருக்கிறது. தனது மன இச்சையை தன் கடவுளாக்கி கொண்டவனின் நிலை குறித்து என்றேனும் நீர் சிந்தித்ததுண்டா? இத்தகையவனை நேர்வழியில் கொண்டு வரும் பொறுப்பை நீர் ஏற்க முடியுமா என்ன? இவர்களில் பெரும்பாலோர் செவி ஏற்கின்றார்கள் என்றோ புரிந்து கொள்கின்றார்கள் என்றோ நீர் கருதுகின்றீரா? இவர்களோ கால்நடைகளை போன்றவர்கள் ஆவர். ஏன், அவற்றை விடவும் இவர்கள் மிகவும் தரம் கெட்டவர்கள் ஆவர். இருபத்தி ஐந்து நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நான்கு. மனதிற்கு அடிமைப்பட்டவன் மிருகங்களை விட தரத்தில் தாழ்ந்து போவது எவ்வித சந்தேகத்திற்கும் இடமில்லாத ஒன்று. தனக்கென்று இறைவனால் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற எல்லையை தாண்டி செல்கிற எந்த மிருகத்தையும் உங்களால் பார்க்க முடியாது. தனக்கென்று இறைவன் தயார் செய்து வைத்திருக்கிற பொருள்களைத்தான் ஒவ்வொரு மிருகமும் தின்கிறது. தனக்காக எவ்வளவு வேலைகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளனவோ அவ்வளவு வேலைகளைத்தான் அது செய்கிறது. மனிதன் தன் ஆசைகளுக்கு அடிமையாகும் போது சைத்தான் கூட வெட்கப்படும் அளவுக்கு பாதுகாப்பு தேடக்கூடிய வேலைகளை செய்து தருகிறான். வழிகேடு வருவதற்கான முதற் பாதை இது. திருமறை கூறுகிறது, அல்லாஹ் இறக்கியருளிய வேதத்தை பின்பற்றுங்கள் என்று அவர்களிடம் கூறப்பட்டால், இல்லை, எங்கள் தந்தையார் பாட்டனார் எந்த வழியை பின்பற்றியதாக கண்டோமோ அதனையே நாங்கள் பின்பற்றுவோம் என்று மறுமொழி கூறுகின்றார்கள். அப்படியானால் அவர்களின் தந்தையார் பாட்டனார் எதையும் சிந்தித்து உணராதவர்களாயும் நேர்வழி பெறாதவர்களாயும் இருந்தாலுமா இவர்கள் அவர்களை பின்பற்றுவார்கள்? இரண்டு நூற்றி எழுபது. மற்றும் ஒரு இடத்தில் திருக்குர்ஆன் இப்படி கூறுகிறது, மேலும் அல்லாஹ் இறக்கி வைத்த சட்டத்தின் பக்கமும் இறைத்தூதரின் பக்கமும் வாருங்கள் என்று அவர்களிடம் கூறப்படுமாயின், எங்கள் மூதாதையர் எவ்வழியில் வாழ கண்டோமோ அவ்வழியே எங்களுக்கு போதுமானது என்று பதில் கூறுகிறார்கள். இவர்களின் மூதாதையர் எதையும் புரியாதவர்களாயும் நேர்வழியை குறித்து எதையும் அறியாதவர்களாயும் இருந்தாலுமா அவர்களை இவர்கள் பின்பற்றி செல்வார்கள்? இறை நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களை பற்றி நீங்கள் கவலைப்படுங்கள். நீங்கள் நேர்வழியில் இருந்தால் மற்றவர்களின் வழிகேடு உங்களுக்கு எந்த தீங்கையும் செய்திடாது. அல்லாஹ்விடமே நீங்கள் அனைவரும் திரும்பிச் செல்ல வேண்டியதுள்ளது. பின்னர் நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றை அவன் உங்களுக்கு அறிவித்து விடுவான். ஐந்து நூத்தி நான்கு நூத்தி ஐந்து. அநேகமாக எல்லா காலத்திலும் அறியாத மக்கள் இதற்கு பலியாகின்றனர். இது பரவலாக தென்படும் வழிகேடு. இது இறை வழியை ஏற்க விடாமல் மனிதனை தடுத்து வந்திருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறை மார்க்கத்திற்கு மக்களை அழைத்தார்களே, அந்த நேரத்திலும் மக்கள் இப்படித்தான் சொன்னார்கள். எங்கள் முன்னோர்களை எந்த வழியில் வாழ்ந்திட கண்டோமோ அந்த வழியிலிருந்து எங்களை திருப்பிவிட வேண்டும் என்பதற்காகவா நீர் எங்களிடம் வந்திருக்கிறீர்? பத்து எழுபத்தி எட்டு. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் சமுதாயத்தவரை சிறுக்கு இறைவனுக்கு இணை வைத்தலிலிருந்து தடுத்த போது அவர்களும் இப்படித்தான் சொன்னார்கள். எங்கள் மூதாதையர் அவற்றை வணங்கி வந்ததை நாங்கள் கண்டோம். இருபத்தி ஒன்று ஐம்பத்தி மூன்று. சுருங்கச் சொன்னால் இப்படித்தான் திருத்தூதர்கள் ஒவ்வொருவருக்கும் எதிராக நீங்கள் சொல்வது எங்கள் தந்தையார் பாட்டனாரின் வழிக்கு மாறுபட்டது, எனவே இதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றே மக்கள் வாதாடினார்கள். எனவே திருக்குர்ஆன் கூறுகிறது, இவ்வாறு உமக்கு முன்பு எந்த ஊரில் எந்த எச்சரிப்பாளரை நாம் அனுப்பினாலும் அவ்வூரின் சுகபோகிகள் எங்கள் முன்னோர் ஒரு வழிமுறையில் செல்வதை கண்டோம், அவர்களின் அடிச்சுவட்டில் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம் என்றுதான் கூறினார்கள். ஒவ்வொரு தூதரும் அந்த மக்களிடம் இதைத்தான் கேட்டார். உங்கள் முன்னோர் எந்த வழியில் செல்வதை கண்டீர்களோ அதைவிட சரியான வழியை நான் காண்பித்தாலுமா நீங்கள் அந்த வழியில் சென்று கொண்டிருப்பீர்கள்? அவர்கள் எல்லா இறைத்தூதர்களுக்கும் அளித்து வந்த பதில் இதுவே. நீங்கள் எந்த தீனின் மார்க்கத்தின் பக்கம் அழைப்பதற்காக அனுப்பப்பட்டீர்களோ அந்த மார்க்கத்தை நாங்கள் நிராகரிக்கின்றோம். இறுதியில் அவர்களிடம் நாம் பழி வாங்கினோம். பொய்யென வாதிட்டவர்களின் கெதி என்னவாயிற்று என்பதை பார்த்து கொள்ளும். நாற்பத்தி மூன்று இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து. இவை அனைத்தையும் விளக்கிய பிறகு இறைவன் கூறுகின்றான், ஒன்று தந்தையார் பாட்டனாரை பின்பற்றுங்கள் அல்லது என்னுடைய சட்டத்தை பின்பற்றுங்கள். இவை இரண்டும் ஒன்று சேர முடியாது. நீங்கள் முஸ்லிமாக இருக்க விரும்பினால் அனைத்தையும் விட்டுவிட்டு நாம் காண்பிக்கிற வழியை ஏற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் இறக்கி வைத்ததை பின்பற்றுங்கள் என்று அவர்களிடம் கூறப்பட்டால், இல்லை, எங்கள் மூதாதையர்களை எவ்வழியில் கண்டோமோ அவ்வழியையே நாங்கள் பின்பற்றுவோம் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். கொழுந்து விட்டெறியும் நெருப்பின் பக்கம் சைத்தான் அவர்களை அழைத்துக் கொண்டிருந்தாலுமா இவர்கள் அவர்களை பின்பற்றுவார்கள்? மேலும் எவர் தன்னுடைய நடத்தையையும் நல்லதாக்கி கொண்டு தன்னை முற்றிலுமாக அல்லாஹ்விடம் ஒப்படைத்தாரோ அவர் உண்மையில் நம்பகமான உறுதியானதொரு பிடிமானத்தை இறுக பிடித்து கொண்டவராவர். மேலும் அனைத்து விவகாரங்களுடையவும் இறுதி முடிவு அல்லாஹ்விடமே உள்ளது. இனி யாரேனும் நிராகரித்தால் அவனுடைய நிராகரிப்பு உம்மை கவலையில் ஆழ்த்திவிட வேண்டாம். எம்மிடமே அவர்கள் திரும்பி வர வேண்டியுள்ளது. அப்போது அவர்கள் என்ன செய்துவிட்டு வந்துள்ளார்கள் என்பதை அவர்களுக்கு நாம் அறிவித்து விடுவோம். முப்பத்தி ஒன்று இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்று. திருக்குர்ஆன் இவ்வாறு எடுத்துரைக்கின்றது. ஒருவன் இறைவனின் கட்டளையை விட்டுவிட்டு மற்றவர்களின் கட்டளைக்கு பணிய ஆரம்பிக்கின்றான். இன்ன ஆசாமி பெரிய மனிதர், அவர் பேச்சு சரியா இருக்கும் என்றோ, இன்ன மனிதரால் தான் நான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன், எனவே அவர் சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றோ, இன்ன மனிதர் சக்தி வாய்ந்தவர், செல்வாக்கு உடையவர், ஆகையால் பின்பற்றுவதற்கு பெரிதும் தகுதியுள்ளவர், எனவே அவர் கட்டளைக்கு நான் பணிய வேண்டும் என்றோ, இன்ன மனிதர் எனக்கு சாபம் கொடுத்து என்னை அழித்து விடுவார் அல்லது தம்மோடு என்னையும் சொர்க்கத்துக்கு அழைத்து போய்விடுவார், எனவே அவர் சொல்வது எல்லாம் சரியானது என்றோ அவன் நினைக்கின்றான். இப்படிப்பட்ட மனிதனுக்கு இறைவழி அடைபட்டு போய் விடுகிறது. திருமறை கூறுகிறது, நபியே, உலகில் வாழும் மக்களில் பெரும்பான்மையினரின் கூற்றுக்கு நீர் கீழ்ப்படிவீராயின் அவர்கள் உம்மை அல்லாஹ்வின் வழியிலிருந்து பிறழச் செய்து விடுவார்கள். ஆறு நூற்றி பதினேழு. இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.